வணக்கம், welcome to T N P S C Smart Ways. So இன்னைக்கு கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்கல அடுத்து என்னென்ன சொற்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ இன்றைக்கி ஈ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது, அதோட மீனிங் வந்து அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஈ வரிசையில் ஃபஸ்ட்டு சொல்ல என்னென்னு பார்த்தோன்னா, ஈனா ஈனா கொடு, ஈகம்னா சந்தன மரம், ஈகைனா கொடை, ஈங்கதிர்னா சந்திரன், ஈஞ்சுனா ஈச்ச மரம், ஈட்டம்னா கூட்டம், ஈட்டம்க்கு இன்னொரு மீனிங் மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா தொகுதி, ஈண்டியனா ஆய்ந்தறிந்த, ஈண்டுனா இவ்விடம், ஈதல்னா கொடுத்தல், ஈம்னா தண்ணீர், ஈயப்படும்னா அளிக்கப்படும், ஈயும்னா அளிக்கும், ஈரம்னா அன்பு, மழை இல்லைனா இரக்கம், எல்லாமே அதோட மீனிங்கு. ஈர்கிலா அப்படின்னா எடுக்க இயலாத, ஈர்த்துனா அறுத்து, ஈரிருவர்னா நால்வர், ஈரிலினா கடவுள், ஈருனா அழிவு, ஈருக்கு இன்னொரு மீனிங் பார்த்தோன்னா எல்லை, ஈனல்னா கதிர், ஈன்றல்னா தருதல் உண்டாக்குதல், ஈன்றால்னா தாய், ஈனும்னா தரும். இது வந்து ஈ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்திருக்கு, அதோட மீனிங் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். அடுத்து ஊ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்திருக்கு, அதோட மீனிங் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். உகந்தனா விரும்பிய, உகிர்னா நகம், உகுனா சொரிந்த, உகுத்த உகுத்தும் அப்படின்னா பெய்தும், உகுநீர்னா ஒழுகும் நீர், உசானா ஆராய்தல், உடற்சினா கோபம், உடற்றும்னா வருத்தும் வருந்தும், உடுக்கல் உடுக்கல்னா விண்மீன்கள், உடுக்கைனா ஆடை, உடையார்னா செல்வர், உடைமைனா செல்வம், உண்டெனம்னா உண்டோம் என்பதற்கு சமமானது, உண்பொழுதுனா உண்ணும் பொழுது, உண்டி அப்படின்னா உணவு, உன்னினா எண்ணி, உணர்வுனா அறிவியல் சிந்தனை, உணர்வுக்கு இன்னொரு மீனிங் என்ன பார்த்தோன்னா நல்லெண்ணம், உணா அப்படின்னா உணவு, உதயம்னா கதிரவன், உத்தமர்னா நல்லவர், உதிரம்னா குருதி, உபகாரத்தான்னா பயன் கருதாது உதவுபவன், உபதேசம்னா அறிவுரை, உபாயம்னா வழிவகை, உம்பர்னா தேவர், உம்பரார்பதினா தேவர் தலைவன், உய்த்துனா செலுத்தி, உய்வித்துனா பிழைக்க செய்து, உய்மின்னா பிழைத்து கொள்ளுங்கள், உய்ய அப்படின்னா பிழைக்க, உயர்ந்த உயர்ந்தன்று அப்படின்னா உயர்ந்தது, உறவோர்னா மன வலிமையுடையோர், உரன்னா திண்ணிய அறிவு, உறவுனா வலிமை, உரம்னா நெஞ்சு, உருனா வடிவம், உருகுவார்னா வருந்துவார், உரும்னா இடி, உருவம்னா வடிவம், உரைக்கல்னா பொன்னை உரசி பார்க்கும் கல், உரைக்கலுக்கு இன்னொரு மீனிங் என்ன பார்த்தோன்னா கட்டளைக்கல், உரைக்கும்னா கூறும், உலகம்னா உயர்ந்தோர், உள்கு பொருள்னா வரியாகும் வரியாகு வரும் பொருள், உளையா உடம்புனா தர தளராத உடல், உவகைனா மகிழ்ச்சி, உவனினா வாள், உவந்துனா மகிழ்ந்து, உவந்து செய்வோம்னா விரும்பி செய்வோம், உவப் உவப்பன் உவப்பனா மகிழ, உவர் நிலம்னா உப்பு மண் இல்லைனா கலர் நிலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உவரினா கடல், உவர்னா உப்பு மண், உலட் உலற்றினா செய்து, உழுபடைனா வேளாண்மை செய்ய பயன்படும், உழுவைனா ஆண் புலி, உழுவைனா புலி, உலைனா ஒரு வகை மான், உலைனா இன்னொரு மீனிங் வந்து மீன், உளவாக்கல்னா உண்டாக்குதல், உளவுனா ஒற்று, உள் வேர்ப்பர்னா மனதினுள் மறைத்து வைத்திருப்பவர், உள்ளினா வெங்காயம், உள்ளம்னா ஊக்கம், உள்ளனா நினைக்க, உழைந்துனா வருந்தி, உறாமைனா துன்பம் வராமல், உற்றுளினா தேவையான பொழுது, உற்றுவலினா துன்புறும் காலம், உருனா மிகுதி, உறுதினா உள உள உறுதி, உறுதல்னா மெய் தீண்டுதல், உறுதுணைனா பொருந்துணை, உருபொருள்னா அரசு உரிமையால் வரும் பொருள், உறையும்னா வாழும், உறைதல்னா தங்குதல், உன்னேல்னா நினைக்காதே. இதுதான் வந்து ஊ வரிசையில் இருக்கக்கூடிய சொல், அதோட பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ அப்போ இன்னைக்கு கிளாஸில் இந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்கிற டாப்பிக்கில் வந்து பார்த்தோன்னா ஈ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்களும் அதே மாதிரி ஊ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது, அதோட பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த சொற்களோடு உங்களை வந்து பார்க்கலாம். Thank you.